ஊரில் எங்கேயும் போக முடியாது. எங்களுக்கு ஊர் தூத்துக்குடி மாவட்டம், இருக்கிறது செங்கல்பட்டில். Super sister. Vignesh, உங்களுக்கு காலேஜ்லாம் லீவ் விட்டாங்களா? இன்னும் இல்லை சிஸ்டர். லீவ் விடலையா உங்களுக்கு? சரி சரி. நீங்கள் ஏதாவது பிளான் வச்சுருக்கீங்களா வெளியில் எங்கேயும் போகணுன்ட்டு? பிரியாணி. காலை வணக்கம், சாப்பிட்டீங்களா? டீ குடித்தேன் இப்போதான். நீங்கள் டீ குடிச்சிட்டிங்களா?
பிரியாணி is back அப்படின்னா உங்கள் பேர் என்ன? எந்த ஊர் நீங்கள்? இன்னும் இல்லைங்க, நேரமாகும். இன்னும் இல்லையா? நேரமாகுமா? காலை வணக்கம். என் பெயர் முட்டை பிரியாணி. உங்கள் பெயர் முட்டை பிரியாணியா? சரி சரி, நல்ல பேர் தான். எஸ்கே ஹபாகா ஹாய். ஹாபிப் இப்படிலாம் பேர் வைப்பாங்களா? ஹாபிப்பு, முட்டை பிரியாணி. பேர் கூட சொல்ல மாட்டேங்கிங்கல்ல. என் டைம் இங்கே அஞ்சு நாற்பத்தஞ்சு. இந்தியாவில் இல்லை. நீங்கள் இந்தியாவில் இல்லையா? இப்போ நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க? எந்த நாட்டில் இருக்கீங்க? எங்களுக்கு இங்கே மணி ஏழு இருபது ஆகுது. உங்களுக்கு அஞ்சு நாற்பத்தஞ்சுன்றீங்க. எந்த ஊர் நீங்கள்? நாங்கள் செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்களத்தூர். பிரியாணி, நீங்கள் அரபு நாட்டில் இருக்கீங்களா? நீங்கள் எந்த ஊர்? நான் செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்களத்தூரில் இருக்கேன்.